அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் வந்து ஆழமான சிந்தனை உள்ளவங்களாக இருப்பீங்க. எல்லாத்தையும் நுட்பமாக பார்க்கக்கூடிய, அதாவது டெக்னிக்கலாக பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க, நல்ல படிப்பு இருக்கும், நல்ல எதையும் வந்து பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியது, உங்களுடைய திட்டம் போட்டு பிளானிங்காக பண்ணக்கூடியது உங்களுடைய பலமாக இருக்குது. உங்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்புகள்னால் டாக்டர் அது மாதிரி இருக்கிறது, லேப் டெக்னீஷியன், நியூட்ரிஷனிஸ்ட்டு அது மாதிரி இருக்கிறது, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, டேட்டா அனலிசிஸ்ட்டு, அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறது, அப்புறம் அரசு தேர்வுகளில் வந்து எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி, பேங்க்கு இதெல்லாம் எழுதி அதில் பாஸ் பண்ணி போகிறது, அறிவு சார்ந்த துறைகள், டீச்சர், ரிசர்ச்சராக இருக்கிறது, ப்ரொஃபஸராக இருக்கிறது, அதெல்லாம். அப்புறம் வந்து நல்ல விவரமான டெக்னிக்கலான வேலைகள் அப்படின்னா editing, quality control, analytics, A I, M L போன்ற டெக்னாலஜி துறைகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு உகந்த துறைகளாக இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்றத குறித்து வச்சாலே அது பெரிய ஒரு லிஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட உள்ள திறமைகள் கணக்கில் அடங்காமல் இருக்கும். உங்களுக்கு முழுமையான கேரியரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் என்ன துறையில் இருக்கீங்க அப்படின்றத பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.